ஏயா சாய வேட்டி, நேரங்காலம் தெரியாம நடந்து போன கதையெல்லாம் சொல்லி பையனை கண்கலங்க வச்சுட்டியே, நீ ஏன் பாழற?
இந்த பாரப்பா, உங்க ஆத்தாப்பன் உசுரோட இருந்திருந்தா கூட உன்னை இவ்வளவு பொறுப்போட வளர்த்திருக்க மாட்டாங்கப்பா. மருதமுத்து தான் பெத்த புள்ள மாதிரி நினைச்சு உன்னை வளர்த்துக்கிட்டு வரான்ப்பா.
இவங்க அப்பன் செத்து போகும்போது ரெண்டு காணி நிலத்தையும் ஒரு வீட்டையும் விட்டுட்டு போனான். இன்னைக்கு என் சொத்து பூரா இவனுக்கு தான். அவனுக்கு என்னையா குறை வச்சிருக்கிறேன்? ஏயா மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டு? இங்க பார், நேரா நிலத்துக்கு போய் கூலிக்காரங்களுக்கெல்லாம் கூலியை கொடுத்துட்டு பொழுதோட வீட்டுக்கு வா. போயா போ.
மருதமுத்து, இப்படியே இருந்தா எப்படியா? பையனுக்கு காலாகாலத்துல ஒரு நல்லது செஞ்சு பார்க்க வேண்டாமா?
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா?
அப்புறம் என்ன, குடும்பத்துக்கு அடங்கின பொண்ணா, வாய்க்கு ருசியா சமைச்சு போடுற பொண்ணா பார்த்து முடிக்க வேண்டியதானே.
யோ சாய வேட்டி, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னையா, ஊர்ல ஒண்ணு நடந்து போச்சு. நம்ம பண்ணையார் மக செண்பகம் இல்ல?
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எல்லாம் என் காதுக்கு எட்டுச்சு. உன் பையன் மேல எந்த தப்பு இல்லையா.
சரி, நீ நினைக்கிறத உடியா, பொண்ணை குடுக்கணும் இல்ல சொல்லணும்.
யோ, பொண்ணை கொடுக்குற என்னையா சொல்றது? என் பொண்ண நான் கொடுக்குறையா?
யாரு? ஓ ஓ மக காவேரியா?
மருதமுத்து, என் பொண்ணை கேட்டு எத்தனையோ பயலுக வர்றானுங்க, எவனையுமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த பாரு, அவ வாக்கப்படுற இடம் எந்த பிக்கலும் பிடுங்கலும் இல்லாம இருக்கணும். நீ சரின்னு முடிவு சொல்லு, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சு விடுவோம்.
என்னையா கால்ல சுடுதண்ணி ஊத்திட்டு வந்து சம்பந்தம் பேசுற? கொஞ்சமாவது யோசிக்க விடியா.
ஓ, பையனையும் ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்றியா?
சேச்சே, என் பையன் என் வார்த்தையை மீறி நடக்கவே மாட்டான்.
பின்ன காவேரி பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியா?
ஐயோ, காவேரிய பத்தி எனக்கு தெரியாதா? தாயில்லாத பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தா தாயா இருப்பா.
அப்புறம் என்ன, வீட்டுல கெட்டி மழை சத்தம் கேட்டா எல்லா குழப்பமும் தீர்ந்த மாதிரிதான்.
ஏய், என்ன ரெண்டு பேரும் பொசு கொடுத்து நிக்குது? அரே, கையே மேலே இருந்து எடு. ஏய், துட்டு சம்பாரி மாமா கூப்பிடு, மேலே கைவை.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்ணு கைய புடிச்சு விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க தானே நமக்கு மாப்பிள.
என்னடி மாப்பிள்ளை, உருப்படியா எந்த வேலையும் செய்ய வக்கீலே மாப்பிள்ளே வேண்டி கிடக்கு மாப்பிள்ளே.
இத கேட்டுக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுமா? இப்பவே நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
பித்தாஜி, இவர் தற்கொலை பண்ணிக்கிறேன்ல சொல்றாங்க.
ஏய், தற்கொலைன்னு பூச்சாண்டி காட்டுறே. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வீரம் வேணும், தைரியம் வேணும், உஷார் வேணும். இதுகிட்டே மூணும் இல்லை.
மாமா, ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
என்ன இது?
உங்க வட்டி கடையில ஒரு வேலை போட்டு கொடுங்க. அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஏங்க மாப்பிள்ளை தான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல, உங்க கடையில தான் ஒரு வேலையை போட்டு கொடுக்கறது.
உன் கழுத்துல தொங்குற தாலி உனக்கு பிடிக்கல?
சக்கு, உங்க அப்பா என்ன எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாத்தியா?
நீங்க சும்மா இருங்க பித்தாஜி. என் கல்யாணத்துக்கு என்ன வழி?
ஒரே ஒரு வழி இருக்கு, அதுதான் கடைசி வழி. நான் இதுகிட்டே பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
அத வச்சு நாங்க நல்லபடியா குடும்பம் நடத்தணும், அவ்வளவுதானே?
ஏய், அதுவும் இல்ல, பத்தாயிரத்தே பத்து நாள்ல செலவு பண்ணி காட்டணும்.
பத்தாயிரத்தை பத்து நாள்ல செலவு பண்றது அம்புட்டு கஷ்டமாக்கும். என் கையில கொடுத்து பாருங்க, தூள் தூள் கிளப்பிடுறேன்.
ஏய், பொம்பளைங்கிட்டே ஒரு லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும், அது வேற விஷயம். இதுகிட்டே அந்த திறமை கிடையாது. வடக்கே விநாயகம், இப்படி கிழக்கே வா. இந்தா பத்தாயிரம். இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது. நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது. ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது.
ஏதாவது பொருள் வாங்கினா?
ஏய், எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும். அந்த பொருளே பத்து நாள்ல அழிச்சிடணும்.
அடப்பு, இவ்வளவு தானா? பத்தே நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செலவழிச்சிடுறேன். இது சவால்.
அரசியல்வாதி மாதிரி சவால் விடாதே, செஞ்சு காட்டு. இந்தா ரசீது. ம்.
யார கேட்டு இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணீங்க?
யார கேட்கணுங்கிற?
என்ன கேட்கணும்?
யார கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
சாபாஷ், நல்லா கேட்டான், நல்லா கேட்டான். கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டு விட்டான். நாக்க புடிங்கிட்டு சாகணும். ஏண்டா நீ அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? இந்த வயசுல உனக்கு என்ன பண்ணான்னு எனக்கு தான்டா தெரியும்.
எனக்கு இதுல இஷ்டம் இல்ல.
எலே எலே டேய் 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 எலே, என்ன பெத்த ராசா பொண்ணு யார் தெரியுமாடா? சாய வேட்டிக்காரன் பொண்ணு காவேரிடா.
காவேரியோ வைகையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மனசை விட்டு இன்னும் அந்த செண்பகம் மறையல.
எலே, செத்து போனவளையே நினைச்சிட்டு இருந்தா எப்படிடா? அன்னைக்கு என்னவோ பெருசா சொன்னிய, சுருக்குன்னு குழம்பு வேணும்னு. இந்த வீட்டுக்கு ஒரு மருமக வரணும், வகை வகையா செஞ்சு போடணும், உட்கார்ந்து திங்கணும்னு இந்த கிழவனுக்கு மட்டும் ஆசை இல்லையடா.
அதுக்கு அஞ்சோ பத்தா கொடுத்தா வேலைக்காரி வந்து சமைச்சு போடுறா.
அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, அதையெல்லாம் மிச்சம் பிடிக்கணும்டா வேலைக்காரி வைக்கல. இது என் பொண்டாட்டி இருந்து புழங்கின இடம்டா. இனிமே என் மருமக வந்துதான் ஆளணும். ஆமா, நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு எழுதியா கொடுத்திருக்கிற. நான் பெத்த பிள்ளையா இருந்தா என் பேச்ச கேட்கும். நீ எடுத்து வளர்த்த புள்ள தானே, அதான் சொல்லாம சொல்லிவிட்ட. எப்படியோ போடா போ, நடக்கிறது நடக்கட்டும். பெரிய மனுஷன் ஆயிட்டடா, பெரிய மனுஷன் ஆயிட்ட. இலை, நீ பிறந்ததும் உன்னை உங்க அப்பா ஆத்தா கையில கூட கொடுக்கலடா, என் கையில தான் கொடுத்தாங்க. ஒரு புள்ளைய வளர்க்கறதுக்கு ஆத்தாளுக்கு பாதி பாரம், அப்பனுக்கு மீதி பாரம்னு சொல்லுவாங்க. மொத்த பாரத்தை இங்க சுமந்தம் பாரு, அதான் இங்க மிதிக்கிற. நல்லா மிதிடா, எவ்வளவு பாத்துட்ட மிதி.
ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, உங்க இஷ்டப்படியே செய்யுங்க.
தீர்காயுசா இருங்கப்பா, தீர்காயுசா இருங்க.
இந்தாடி பால் சொம்பு. என்னடி எப்படி பாக்குற? நான் ஆயிரம் பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், ஆயிரம் பேரை முதலாத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். வெக்கப்படாம வாடி. நான் ரொம்ப கைராஸ்காரி. அடுத்த வருஷம் பாரு, உன் கையில ஆம்பளை புள்ளதான் இருக்கும்.
போக்கா.
முத ராத்திரில ரொம்ப வெக்கப்பட்டா முழு சுகத்தை அனுபவிக்க முடியாதுடி கூறுகட்டவள. உள்ள போனதும் மாப்பிள்ளை காலை தொட்டு கும்பிடு.
அப்புறம்
அவரா உன்னை தொட்டு தூக்குற வரைக்கும் எழுந்திருக்காத.
அப்புறம்
மெதுவா எழுந்து சந்தனத்தை எடுத்து அவர் கையிலையும் கன்னத்திலையும் மெதுவா தடவு.
ம்?
என்ன பாக்குறீங்க?
சந்தையில ஒரு மாடு எங்களுக்கு பிடிக்கலையே.
ஏன் கொளுத்த மாடா வேணுமா?
யோ, கொளுத்த மாடா வாங்கிட்டு ஊருக்குள்ள போனா அதுகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் தெரியாதுய்யா.
ஆமையா, அதனால இன்னைக்கோ நாளைக்கோ சாகுறாப்புல ஒரு நோஞ்சா மாடு எங்களுக்கு தேவை. இருக்கா?
இருக்கே. வச்ச புல்லு எதுவுமே திங்க முடியாம படுத்த படுக்க ஒரு மாடு இருக்கே.
அதான் எங்களுக்கு வேணும். இருக்கா?
ஆனா சந்தைக்கே கொண்டு வர முடியாத அளவு தொத்த மாடுங்கய்யா.
சொத்த மாடா? கிளம்பி துண்டை போடு.
ஏய் மோதிரம் மோதிரம்டா. ஆ பாத்து. ஆ ஆ யோ என்னையா மூணை பிடிச்சிட்டான்?
ஏட்ட அப்ப மூவாயிரம் தான்.
விரல அப்ப மூவாயிரம் தான்.
அந்த மாட்டுக்கு மூவாயிரமா? அந்த மாட்டை நீங்க பாக்கணும் சாமி. என் மாட்டுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்தா போதும்.
அப்படியா? என் விரல் என்ன அவ்வளவு சீப்பா? மூணு விரலுக்கு மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
வேணாங்க, முந்நூறு ரூபாய் போதுங்க.
மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
யோ, அவர் தான் குடுக்கறேங்கிறார, வாய்க்குவியா? வர்ற லட்சுமியை தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்க.
சரி சரி, மாட்டை அள்ளிட்டு வந்து என் வீட்டுல போட்டுட்டு செக்ரட்டரி ரூபாயை கொடுத்துட்டு ரசீல கையெழுத்து வாங்கிக்க.
அடா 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 அடா, என்ன சாப்பாடு என்ன குழம்பு! செத்து போன நாக்குக்கு இன்னைக்கு தான் உசுரே வந்தது. ஏண்டா சித்தா, வாய்க்கு வக்கனையா குழம்பு வேணும்னு கேப்பியே, ஒரு புடி புடி. எப்படிடா குழம்பு?
இருக்கு இருக்கு.
ஏண்டா பொண்டாட்டி சமையல புகழ்ந்தா வாயில இருக்கிற முத்தா உதிர்ந்துரும். டேய், சாப்பிட்ட இலையில பொண்டாட்டி கொஞ்சம் மிச்சம் வைடா.
எங்க இங்க இருந்து செம்பகானா?
டேய் நில்றா, நானும் கவனிச்சு தான் வரேன். சின்னஞ்சிறுசுங்க கல்யாணம் ஆனதுங்க கலகலப்பா இருப்பாங்க. நீ என்னடனா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உம்முன்னு இருக்கிற. சாப்பிட்ட இலைய நீயே எடுக்கிற, கை தொடைக்காவ முந்தானைய கொடுத்தா வேற துண்டுல தொடச்சிட்டு வர. உன் மனசுல என்னதான்டா நினைச்சிட்டு இருக்கிற? கேக்குறல்ல, வாயை திறந்து சொல்லுடா. உனக்கு அவளை பிடிக்கலையா?
என் மனசுக்கு ஒப்பல.
என்னது ஒப்பலையா? என்னடா சொல்ற?
இவளை பார்க்கும்போது எனக்கு செத்து போன செண்பகம் தான் வருது.
டேய், சத்தம் போட்டு பேசாதடா, கேக்குறவங்க சிரிக்க போறாங்க. ஏண்டா செத்து போயிட்டாள சண்பகம், அவங்க அப்பா ஆத்தா ஊர் உலகத்தை போல குளிக்கலையா, துணி மாத்தலையா, இல்ல ஒல வச்சுதான் திங்கலையா? அவளையே நினைச்சுக்கிட்டு ஒப்பாரைய வச்சுட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு எப்படியோ, என் மனசுக்கு ஒப்பலையே.
என்னடா பெரிய மனசு? செண்பகத்தோட அப்ப அவன் மகன் விநாயகன் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறான், இவருக்கு ஒப்பலையா?
அவ செத்தது அவ வீட்டுக்காக இல்ல, எனக்காகத்தான்.
அதுக்காக அவ என்ன நீ தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டியா? காலமெல்லாம் அவளையே நினைச்சிட்டு இருக்க.
கட்டுன பொண்டாட்டி கூட செய்யாதத அவ எனக்காக செஞ்சிருக்கா.
இல்லை, கட்டினவளுக்கு என்னடா பதில் சொல்ற?
மாமா, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. ஏற்கனவே வேற ஒரு பொண்ணை நினைச்சிட்டு இருந்தவரை எனக்கு கட்டி வச்சு எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டீங்களே.
காவேரி,
நீங்க பத்த பொண்ணா இருந்தா இப்படி செஞ்சிருப்பீங்களா? நான் தாய் இல்லாத பொண்ணு தானே, அதான் கட்டி வச்சுட்டீங்க.
ஒரு நிமிஷத்துல என்னென்னவோ பேசிட்டியம்மா. என் விரோதி கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவம்மா நான். உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கும் தெரியும் நினைச்சுதாம்மா இந்த கல்யாணத்துக்கே நான் ஏற்பாடு பண்ணேன். என் மகேங்கிறதுக்காக சொல்ல, காதலுங்கிற பேர்ல அவங்க ரெண்டு பேரும் தோப்பு துறவெல்லாம் சுத்தல. இவன் பாட்டு மேல ஆசைப்பட்டு அவன் மனசை பறி கொடுத்திருக்கிறான். அதை அவங்க அப்பா கிட்ட சொல்லி இருக்கிறான். அது நிறைவேறல. எனக்கு தெரிஞ்சிருந்தா கால்ல கையில விழுந்தாவது அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன். வம்மம் புடிச்சுவா தீய வச்சுக்கிட்டு கொளுத்திக்கிட்டு செத்துட்டா. அவ சாவுக்கு இவன் தான் காரணம்னு அவன் மனசு கடந்து உறுத்துது. அதனால தான் உன்கிட்ட பேசி பழக மாட்டேங்கிறான். அம்மா, அவன் குடிகாரன் இல்ல, பொழுதன்னைக்கு சீட்டு விளையாடுறவன் இல்ல, பொழுது சாஞ்சா போதும் கண்ட வீட்டு கதவை தட்டுறவன் இல்ல. அவன் குழந்தம்மா. தாலி கட்டினவளுக்கு துரோகம் பண்ணிட்டு அடுத்தவளோட குடும்பம் நடத்துற ஆம்பளைங்களுக்கு நடுவுல செத்தவளை மனசுல வச்சுக்கிட்டு தாலி கட்டின உன்னை தொடாம இருக்கிறானே, இப்படிப்பட்ட ஒருத்தன் கிடைப்பானாம்மா? அம்மாடி, வெளியில தெரியிற காயமா இருந்தா மருந்து போட்டு ஆத்தலாம். இது மனசுல ஏற்பட்ட காயம், ஆறுதலா பேசித்தாமா ஆத்தணும். உனக்கு அம்மா தான் இல்ல, அவனுக்கு ஆத்தா ஆப்ப யாருமே இல்லம்மா. கடைசி வரைக்கும் நீ துணையா இருப்பேன்னு நான் நம்புறேன்.
கவலைப்படாதீங்க மாமா, கடைசி வரைக்கும் நான் துணையா இருப்பேன்.
இன்பமே வாசக்கு.
என்னங்க வீட்டுல அம்மா அப்பா யாரும் இல்லையா?
எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
வேலைக்காரன்
அந்த தவிடு பையன் இருக்கான், அவனுக்கு கடலை உருண்டை கொடுத்து சமாளிச்சுக்கலாம்.
இத பாருங்க, எங்க அப்பா கொடுத்த பத்து நாள்ல ஆறு நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலு நாள் தான் இருக்கு.
உங்க அப்பா கொடுத்த பணத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டேன்.
எப்படி செலவு பண்ணீங்க?
அப்படி கேளு, விவரமா சொல்றேன். ஒரு அருமையான நோஞ்சா மட்டை வாங்கினேன்.
ஆ,
அது இப்போ வரும்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் மண்டைய படுத்தும். இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் கட்டி போடுறேன்.
அந்த மாடு எப்பங்க சாகும்?
கவலைப்படாத. அடிச்சுட்டாங்க.
என்ன?
நம்மளுக்கு கல்யாணம். சக்கு சக்கு சங்கு. என்னடா மறந்து போச்சா?
வந்து பாருங்க.
பாக்குறவா.
ஏய், மாட்டு மேல விழுந்து மாட்டை அமைக்கிறாதீங்க, செத்து போக போகுது.
போங்க போங்க, வேலைக்கு போங்க.
தலைவரே, தலைவரே, நீங்க தான் என் தெய்வம். தலைவரே, என் தெய்வம் நீங்க தான் தலைவரே.
தெய்வமா? என்னடா சொல்ற?
தலைவரே, இந்த மாட்டை இத்தனை வருஷமா நான் வளர்க்கிறேன். இது கண்ணுல மகாவிஷ்ணு தெரிகிற விஷயம் எனக்கே தெரியாது. இதை கண்டுபிடிச்சு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி இருக்கீங்களே, நீங்க தான் என் தெய்வம் தலைவரே, நீங்க தான் தெய்வம். டேய் வாங்கடாங்கிட்டு.
இந்த மாட்டு கண்ணுல மகாவிஷ்ணு தெரிறாரா? இங்க வாயா. என்னையா இது?
ஐயா, என் நிலத்தை வித்து பதினையாயிரம் ரூபாய் கொண்டுகிட்டு வந்திருக்கேன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மாட்டை அவுத்து விடுங்க ஐயா. ஜனங்க கிட்ட வேடிக்கை காட்டினாலும் நான் பொழைச்சுக்கிறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஐயோ, நீயே சொல்ல.
குடுறா பணத்தை.
அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்குங்க.
ஆமா, ஐயா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாட்டை அவுத்து விட சொல்லுங்கம்மா.
என்னங்க, அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்கிட்டு மாட்டை கொடுங்களேன்.
ஐயோ சக்கு, அவன் பதினஞ்சாயிரம் ரூபாய் தாமுங்கிறான்.
மூடிட்டு வாங்குங்க.
தலைவரே, என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு, வாங்கிங்க தலைவரே.
கொண்டாங்க இப்படி.
மரியாதை திருப்பி கொடுக்க போறியா இல்லையா?
வாயை திறந்த தொலைச்சிருவேன்.
அம்மா மகராசி, நீங்க நல்லா இருக்கணும்மா.
சக்கு சக்கு சக்கு, ஏன் படத்தை வாங்கின?
சும்மா இருங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது, வேணாம் சொல்றீங்களா?
ஐயோ, இந்த மகாவிஷ்ணு மட்டும் இல்ல, இந்த பணமும் சேர்ந்து சதி பண்ணுதே. இந்த நாலு நாள்ல எப்படி நான் பணத்தை செலவழிப்பேன்?
மூளைய செலவழிச்சா பணம் தானா செலவாகும்.
என்னடி காவேரி, கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது, முகத்துல ஒரு பூரிப்பே காணோமே. என்ன சத்தத்தையே காணோம்? இத பாருடி, நான் கண்ணை பார்த்த கணக்கு சொல்றவ. உன் புருஷன் என்ன பயப்படுறானா இல்ல ஒதுங்கி போறானா? என்னம்மா கண் கலங்கிருக்கு?
ஒண்ணு இல்ல.
ஒண்ணும் இல்லையா? இல்ல ஒண்ணுமே இல்லையா? என் கணக்கு எப்பவுமே தப்பா போகாதடி. ஆரம்பத்துல என் புருஷனும் இப்படிதான் இருந்தாங்க. அன்னைக்கு அந்த வண்ணச்சி கிழவி மட்டும் வைத்தியம் சொல்லலைன்னா இன்னைக்கு நான் வத வதன்னு பெத்து போட்டிருக்கவே மாட்டேன். நான் ஒரு கீரை தரேன், பேர் சொல்லாத கீரை. அதோட சீரகம் ஜாதிக்காய் நல்லா அரைச்சு மோர்ல கலந்து கொடு.
ம், கொடுத்தா
ஜெஞ்சினக்கு ஜனக்கு நான் சொல்லி தர கணக்குன்னு வந்துட மாட்டானா? ஐயா வெக்கத்தை பாரு, அப்புறம் குவா குவாதான்.
ஏய்யா பழனி, எல்லாமே ஐயாவோட யோசனை தான். இந்த மழையவே வாங்க சொன்னேன், ஏற முடியாதுன்ட்டாரு. அதனாலதான் இதை வாங்கி இருக்கிறாரு. சில்லறை வாங்கிட்டே இல்ல, நல்லா தோண்டியா.
சும்மா அனத்தாதையா.
என்னப்பா பழனியாண்டி மகனா, கட்டாந்திர எதுக்குப்பா கடப்பாரில் தோண்டிட்டு இருக்க?
இது ஏனெல்லாம் இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய்க்கு தென்னை கண்டு வாங்கி நடுறேன்.
ஏட்டா டேய், உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? கட்டாந்தல தென்னங்கன்னு வச்சா பட்டுல போகும்.
பட்டு போயிரும்ல, அதுக்கு தான் போய் வேலையை பாருங்க.
ஆமா,
உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா?
ஏய் வட்ட போட்டு நீ தோண்டினது போதும், மேலே ஏறி போ.
ஐயா, உங்க கை ராசியான கை.
என்ன
நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான், கீழே இறங்கி வைங்க. அப்படிதான் இந்தாங்க.
இது கொண்டா எப்படி? ஏண்டா அறிவுமணி, என்னடா இது சத்தம் கேக்கு?
பாறையில அப்படித்தான் கேட்கும்.
இது வேற சத்தமா இருக்கு. மம்பட்டி எப்படி? டேய் அறிவுமணி, என்னடா பானை?
இவங்க ஏதாவது சோத்த ஒளிச்சு வச்சிருப்பாங்க.
அட முட்டா பயலே, அது புதையல்றா.
புதையலா?
ஆமாண்டா
புதையலா? புதையலா? ஐயோ, எல்லாம் தங்க காசா இருக்கே.
பாண்டியன் காலத்து பொற்காசுகள் ராணி மங்கம்மா அணிஞ்சதோ.
தம்பி, காரியமா தான் இந்த கட்டாந்தரைய வாங்கி இருக்குப்பா. இந்த இடத்துல புதையல் இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் வாங்கி இருக்க. விநாயகா, நீ அதிர்ஷ்டக்காரன்பா.
ஐயா, நீங்க கோடீஸ்வரர் ஆகிட்டீங்க.
கோடீஸ்வரனா? அப்ப எனக்கு சக்குக்கு கல்யாணம் நடக்காதா?
தண்ணி தண்ணி
பண்ணி பண்ணி தண்ணி இருந்தா இங்க வந்துருக்க மாடா. புதையில ஒழிக்க வழி சொல்றா.
நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பூமிக்கடியில எது கிடைச்சாலும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அப்ப இத பஞ்சாயத்து போர்டுல ஒப்படைச்சிட்டா எனக்கும் சக்குக்கும் கல்யாணம்.
ஆமா.
தூக்கு.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு. ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு.
பூவாச்சு செங்காயாச்சு அது தனியாச்சு இப்போது.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு. ஜிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு.
சொக்குதடி கண்ணு எனக்கு, அட என்ன வேணும் சொல்லு உனக்கு. வைக்க போற மெத்த இருக்கு, அடி வாடி புள்ள வெக்கம் எதுக்கு?
தள்ளி போங்க மெல்லமா ஆசைய அள்ளித்தாங்க, முல்லை பூவுங்க கொஞ்சமா கதைகளை சொல்லித்தாங்க.
பூட்ட போட்டு பூட்டி பார்த்தேன், பிஞ்சு போச்சு தாப்பாடு. வானம் பார்த்து மானம் பார்த்து காஞ்சி போச்சு வாய்க்காலு.
உன் கதைக்கு என் உடம்பு தாங்காது, அப்புறமா கண்ணு ரெண்டும் தூங்காது.
இந்த பாட்டுக்காரன மயக்கணும் அணைக்கணும் இன்னைக்கு.
ஜிஞ்சினக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு, ஜிஞ்சினக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு,
பூவாச்சு செங்காயாச்சு அது கனியாச்சு இப்போது.
ஜிஞ்சினக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு, சிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு. தேனும் தேனமாவும் இருக்கு, இந்த சம்புக்குள்ள பாலும் இருக்கு. ஏ தாகமுள்ள மாமா உனக்கு சொக்க தங்கம் போல உள்ளம் இருக்கு.
இப்ப தாண்டி நாட்டையா ஒட்டுமே கிட்ட வாடி, வட்டி போட்டு நான் மொத்தமா கட்டுவேன் தொட்டு தாடி.
மாமா போற போக்க பார்த்தா வேகம் இப்ப ஓயாது, தாளம் போட்டு தட்டி பாடும் சங்கீதம் தான் தீராது.
கண்ணு மணி சொன்னபடி நீ கேளு, எண்ணிக்கணும் இன்பங்களை இனிமேலு.
அடிக்கடி தான் தொட்டுக்கணும் கத்துக்கணும் இன்னைக்கு.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு, ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தரேன் கணக்கு,
பூவாச்சு செங்காயாச்சு அது தனியாச்சு இப்போது.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு
நான் சொல்லி தரேன் கணக்கு, ஜிஞ்சினக்கு ஜனக்கு.
நான் சொல்லித்தரேன் கணக்கு.